தட்டி விட்டு அப்படியே என் பொண்டாட்டி மாதிரி ஆடுற மாதிரி அவரும் டிவி பார்த்துட்டு ஆடும்.
ஆ ஆ தொடப்பு கட்டுறேன். வேணாண்டா டாபரு.
ஆ தேவடியா சும்மாக்கிற வாய கலர் விடு. ஆ என்ன ஒரு மாதிரி ஆகுறா?
ஏன் நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
யார் ராவா குடிச்சேன்னா தண்ணி கலந்து குடிக்கணும்.
அது இல்லடா,
அப்படியே குடிச்சா கூட குடிக்கூடாது. வாய் வாய் தோலால விட்டு ஆட்டிட்டு குடிக்கணும்.
தோலை விட்டு ஆட்டுறதுலேறு.
அப்பதான் அது ஆள் கல்லாம் கலந்து வந்துடும், சுத்தமா இருக்கும். ஆ
சீ, அது என்ன பழக்கமா தோலை விட்டு ஆடி கிடக்குறீங்க?
அரை முந்தா நேற்று குடிச்சா அது மாதிரி தான்.
என்னடா என்னடா சொன்னீங்க பின்னாடி போட்டு புடின்ற
ஆனா சும்மா தானே இருக்குது வண்டியா? என்ன தொட்டா கூட நான் பூட்டுனவா? ஆ அவன் வண்டி கேட்டு வாங்கி ஓடுறான். நான் தொட்டு தானே பார்த்தேன்.
உங்களுக்குலாம் சிரிப்பு எக்காலம் கட்டின்னு சிரிச்சு கிடக்குறீங்க.
சிரிக்கிறாங்க வேணாம்.
என்னடா அந்த பொம்பளை அட்டி அப்படி கேக்குற? ஒரு பொம்பளை வாயை திறந்து கேட்கல.
இரு, அந்த ஆயா என்ன சொல்லுது? என்ன ஆயா? ஆ கூத்து சேர்க்க கூடாதா என்ன? ஆயா நீ ஒரு கம்பெனி ஆரம்பி, உங்க கம்பெனி நான் வரல.
ஆரம்பிக்க சொல்லிட்டு வரலன்னா எப்படி அது?
அவதான் சேர்க்க மாட்டேன்.
ஏ அமைதியாரா.
ஆயா கண்டிப்பா நீ கட்டுற கம்பெனி நான் வரல.
ஏ
திக்கு திக்குதான்.
ஏ நீ எனக்கும் ஜாலரா தட்டுற, மத்தவங்களுக்கும் ஜாலரா தட்டுற பொழுது.
ஆ புத்தமா தட்டினா ஜாடா கையில தட்டி தான் ஆகணும். என்ன பண்றது?
சரி வீடு.
ஆ என்ன சார் இல்ல என்ன ஒரு மாதிரி ஆக்குற?
ஏன் அது இல்லப்பா, போர் அடிக்குது.
அப்ப கந்தல் தண்ணி எடு. ஏன் போர் அடிச்சுங்கிற?
அது ஏ என்னடா
மோ நீ தானமா போர் அடிக்குன்னு சொன்னா.
அது இல்ல, அரண்மனைக்குள்ளவே இருக்கிறேனா யாருன்னா வச்சு செய்யலாம்ல, ஆளே இல்ல.
ஆ ஆ ஓ ஓ வச்சு செய்த ஆள் இல்லை. மன்னரை வச்சு செய்யிட்ட, தளபதி வச்சு செய்யிட்ட, இப்ப ஆ இளவரசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்றது?
மோ எல்லாத்துக்கும் எள்ளு உண்டா? தூக்கி போடு.
எங்க இருக்கா அவ?
ஆ நந்தவனம் போய்க்குது, போலாமா?
பாப்பல
போ.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடுவார்கள்.
முடியாது அத்தா. அத்தா என்னை விட்டு போவாதீங்க.
ஏய் ஏய்
வாப்புடி வாப்புடி வாய்ப்புடி வாய்ப்புடி காய் வாய்ப்புடி. என்ன
என்ன என்ன
வான்னு கூப்பிட்டேன்,
என்னடி என்ன
வாடி கொப்பியா?
வான்னு கூப்பிட்டேன். வாடி நான் கூப்பிட்டேன், எது பாக்குறியா?
ஏய்
ஏய் கரெக்டா பேசுறான், வா வான்னு. வாடி நான் கூப்பிட்டேன், எங்க அம்மால சொன்னாலும் சொல்லும் தேவடியான்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டான். ஓ ஏழை எடுத்துக்கிறமா, முப்பதாயிரம் ரூபாய் ஏழை எடுத்துக்கிறேன் தேவடியான்னு கூப்பிட்டு.
புரியல புரியல.
ஆ பாரு.
முப்பதாயிரம் ரூபாய்.
ஆமா ஆமா
ஏய் யார் அவன்?
யாருமா?
இப்ப போனானே
நீ உக்காந்து கேளுமா, உக்காந்து மாமா மகாராணி மானியா உக்காந்து கேளு. நம்ம ரெஸ்பெக்ட் என்ன ஆகுது?
தொடி தொடி அது. ஏய் போ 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 போ. எங்க போடுற
ஓ எச்சு போட தண்ணி போட சொல்றியா?
இது வேற.
கந்தல் போய் பாருமா, தவுளுக்கு அங்குது, பாம்புக்குது, நண்டுக்குது, எல்லாமே இருக்குதுமா. ஆத்துல போய் பாருமா, அதுல எல்லாமே நண்டுக்குது, பாம்புக்குது, மீனுக்குது, எல்லாமே போகுது. அவன் உக்காந்து கழுவிட்டு வரான், இல்ல பொந்த தூக்கி பண்ணிக்கிறான்.
ஏ
அதெல்லாம் கலந்து வருது. அதெல்லாம் நல்ல தண்ணியா? சுத்தமான தண்ணி கிடையாது. சுத்தமான தண்ணி இங்க தங்குது. இங்க மீன் கிடையாது, தவுளுக்கம் கிடையாது, நண்டு கிடையாது, எதுவுமே மேயாது. ஆனா வெடிக்காலம் கொஞ்சம் ஊத்துவோம்.
ஐயோ ஊத்த வராது உனக்கு. அதான்
ஓகே கட்டாயிட்டா?
சேர் கொஞ்சம் பெருசா இல்ல?
இல்ல நான் சொல்லிதான் அவன்கிட்ட எடுத்துன்னு வர சொன்னேன். ரெண்டு அடி மூணு இன்ச்சு எடுத்துன்னு வாப்பான்னா அவர் ஏதோ சின்ன எடுத்துன்னு வந்துக்கிறார்.
என்னத்துக்கு ரெண்டு அடி மூணு இன்ச்சு?
அளவு சொன்னோமா உண்டா?
இன்ச்சு கணக்கலாமா பாக்குற?
நானும் அளவு எடுப்பேன் கரெக்டா.
டேப் இல்லாம எப்படிரா
அதெல்லாம் நான் கண்ணு சென்சார் மாதிரி கரெக்டாக இருப்பேன்.
கொடுமை இதெல்லாம்.
இல்லை
யார் அவன்?
அம்மா யாரும் இல்லம்மா, நான் மட்டும் தான் தனிமையில இருந்தேன்.
என்னடியே பைத்தியமா லூசா?
மென்டல் அவ
ஏய் யார் மென்டலு?
ஐயோ அவமா
ஆயா சொன்ன தப்பே கிடையாது.
என்ன
அவன் போது அவளை கேட்கறது, நான் என்ன போது என்ன கேட்கறது?
அப்படி இருந்தா தான் ஏரியாவில் கூட பேசல, நீங்க நிறைய பேர் அந்த குரூப்ல இருக்கிற அப்படி பேசுறாரு, இந்த குரூப்ல இருக்கிற இப்படி பேசுறாரு,
ஆ
அது இடிச்சு தான் பேசணுமா?
நம்ம அங்க போய் எடுக்கக்கூடாது. அப்படி பேசுவாங்க அவங்க.
எனக்கு அது அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
அந்த தொட்டி பேசுறது இடிச்சு பேசுனா கையை பிடிச்சி ஓடிச்சிடும். நானா கட்டியிருந்தாக்கா.
யாரு உள்ளவா?
ஏ யார் அங்க உள்ள?
ஏய்
ஆ யாரு பாரு? ஹலோ, ஏ இங்க செவுரு வைப்பா முதல்ல. செவுரு கட்டாத ஒரு துணி கட்டாடுங்கிறீங்க.
ஆ புரியல புரியல.
அதான் வெளி இல்ல நாடக நடத்துல செவுரு கட்டி ஆடக்கூடாது.
யார் அவன்?
அம்மா நான் மட்டும் தான் தனிமையில இருந்து யாரும் கிடையாது, நான் மட்டும் இருந்தேன்.
இப்பதானே போறேன். என்னாடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறேன்.
மோ நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாதுமா, தெரியாது. நீ சின்ன வயசுல தௌலத்து பாவாடை போட்டுன்னு அந்த கம்பி மேல நடப்ப பாரு, நான் கீழ்ந்து பாப்பா மொத்தம் தெரியுமா? நீ நின்னுங்கத்துமா சூப்பரா நடப்ப. இதுல உங்க அப்பா சூப்பரா ஆடுவார், ஜாட்டி அடிச்சணும். ஹலோ ஏன் ஆச்சுன்னா என் உடம்பு வலிக்குதுக்கா? டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு ஆடுவார். உங்க அம்மா மியூசிக் வாசிப்பாங்க, தலைவர் ஒரு கூட வச்சுன்னு மியூசிக் உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக். அது
எங்க அம்மா என்ன வாசிப்பாங்க?
நான் உரிமை மேளம் ஜெயிக்கிட்டு அது ஜெயிக்கிட்டுமா?
அத தேய்க்கிறது எப்படி?
உம்பும் பூம் பும் பூம் பும் பூம்
வேற யாரும் இல்ல, எங்க அம்மா தான்.
மியூசிக்மா மா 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 ஓ மியூசிக்மா ஜெயிக்கிட்டுமா?
உம்பு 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 வாசிக்கிறாளா?
அது அது அடிக்கிறது கிடையாது.
என்னடா
இந்த மாதிரி இங்க கேளு, இரு மியூசிக்.
டேய்
உம்பும் பூம்
என்னடா இது மைக்கு?
என் மீச முளைக்கல மைக்கா எல்லாம் காலமா சிரிக்கிறாங்க.
ஏய் யார் அவன்?
அம்மா யாருமே இல்லம்மா.
இல்ல நீ நீ காப்புமா, நீ உக்காரு, நீ மகாரா, நீ உக்காரு உக்காரு.
அப்ப என்ன கேப்பனா கேட்க மாட்டேனா?
அவகிட்ட எப்படி ஓய்க்கு வைக்கணும்னு தெரியும். உக்காரு கேளு பாபா, மறக்காத சொல்லணும். ஆ இப்போ அதான் நீ சொல்லு.
டே நான் சொல்லு, அடக்க வேணும் வாழ்க்கையில இல்லையா? டிசிப்ளினா வாழ்ந்துடணும்.
மோ டிசிப்ளினா செல்போன் மேலே போடுறாங்க தானே
அது இல்லடா. என்னடா என்ன?
படிக்கல.
ஏய் யார் அவன்? யாரு அவன்?
அம்மா
பார் நான் என்ன என்னடா
ஏய் கேட்டுக்கிறாங்கல்ல, என்ன மரியாதை என்ன மரியாதை கொடுக்குறீங்க உங்க அம்மாங்க?
நான் சொல்றேன்.
என்ன மரியாதை கொடுக்குற?
விட்றா.
அடி உன் சித்தி தாலி அரைக்கா, அடி ஒப்பன் ஜாவா என்ன?
நீ என்னடா ஆடுற? அட பாவி, எங்க அம்மா யாரா சாவ சொல்ற?
எங்க அம்மாலாம் தாலி இறக்க மாட்டாளா?
அம்மா சார் அறுத்துருமா, எங்க அப்பா நான் சுத்தமா பிடிக்கல.
உங்க அப்பக்கார உனக்கு பிடிக்கலன்னா உங்க அம்மா தாலியா இருப்பா?
அந்த பே பேச்சில் வந்துச்சுமா.
எங்க அப்பா சொத்துக்கு எங்க அம்மா தாலி இறக்கணுமா?
அவங்க அம்மாவுக்கு ஒரு தாலி தானே, நாற்பத்தி எட்டு தாலி, இது நாற்பத்தி ஒன்பதாவது.
இல்ல அவன் என்ன சொல்றான்னா, என்னடா நீ என்னடா இல்லம்மா இந்த தாலி இல்லைன்னா இன்னொரு தாலி மாத்தல அந்த மாதிரி சொல்றான்.
ஆ
கயிறு மாத்திர.
கயிறு மாத்துறது.
ஆ ஆ அதே தான் அதே தான், எல்லாம் மாத்துறது தான்.
அவன் யாருடி செல்ல அவன் போனவன்?
அம்மா நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
நான் புள்ளியா நான் புள்ளியா நான் புள்ளியா?
நாகப்பன் பிள்ளை.
ஆ வராது என் வாயில.
ஆ புள்ள.
ஐயோ ஐயோ அவனா லவ் பண்ணான்.
அவன் கூட
என்னடா எங்கடா இருக்கிற நீ?
ஏய் அவன் கூட என்ன பேசிருந்த?
அம்மா சும்மா தான் பேசுறீங்க, என்ன பண்ணீங்க கேட்டாங்க.
ஏ ஏ ஏ
அவ்வளவுதானே.
ஏண்டி
உம்மா ப அப்புறம் நாட்டு மல்ல என்ன பேசுவாங்க என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
இந்த தெவிடியா வாழைப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியாது மாரி யார் யார் கூட என்ன பேச பேச மாட்டாங்க.
தவறு இல்லையே.
அப்படி யாரும் பேச மாட்டாங்க.
ஒரு ஆள் தானே பேச
போ இப்போ நான்
இல்ல
இப்ப என்ன பேசுவாங்க அவங்களாம்?
தப்பா தப்பா தான் பேசுவாங்க.
ஓ இந்த வேலைக்காரன் மகாராணி வச்சுங்கிற அவளுக்கு இது, ஆனால் தான் இவ்வளவு குழஞ்சி குழஞ்சி பேசுறாங்க. பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
நான் என்னன்றேன், இவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
ஆ ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா,
நீ ஒரு ஆனா புரியுதா?
ஒன்னும் புடங்க வேணான்றான். சரி விடு.
நான் என்னன்ற, நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
ஆ
நீ அவங்ககிட்ட பேசியிருந்தேன்னு சொல்ற. பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு ஒரு கதையா ஜோடிப்பாங்க அந்த ஊர்ல.
ஆ
பாக்குற கண்ணுக்கு தவறு அதான் தவறா நம்ம பேசுவாங்க.
தவறு. நான் என்னன்றேன், நம்ம அந்த மாதிரி நடந்துக்கணும். நம்மள எப்படி நடப்போம்?
கரெக்ட், அது அப்படியே தான் நடக்கும்.
ஐயோ குத்திக்கிறேன்,
நீ குத்திக்காத வேலைக்காரன் நான். ஐயோ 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 அப்பா.
வேலை பாக்குறேன்.
ஏய் யாரு நான்?
உடப்ப கட்டு.
நான் தான்.
ஏய், என்ன பேசுன அவங்கிட்ட? என்ன வெறியாத்தாத, டென்ஷன் பண்ணாத. நானே என்ன உடம்பு முடியாம நான் கிடக்குறேன்.
ஆமா, பிசிறு ஏத்துப்பார், பிசிறு ஏத்துப்பார்,
டயர்டா இருக்கம்மா.
டயர்ட்லாம் கிடையாது, உடம்பு தான் முடியல. நீ ஒரு கதை வச்சுக்காத.
அவன் சொன்னம்மா.
அவன் சொல்லுவான் ஆயிட்டு அவனுக்கு நீ தான் சொல்லி கொடுக்குறவளே.
பிசிறு ஏத்துப்பார்.
நானா?
ஆமா, நீ தான் காலையில விட்டு வேடிக்கை பாக்குற பொண்ணு நீ எல்லாம்.
ஏண்டா நானடா உனக்கு சொன்னேன்?
ஆ இல்லை,
சொல்லு, இப்ப என்ன பேசிருந்த
அம்மா, நாங்க நடந்த விஷயம் எல்லாமே நான் சொல்லிடுறேம்மா. என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாது, கோவப்படக்கூடாது.
நான் ஏன் உன்னெல்லாம் அடிக்க போறேன்?
ஆ க ஆமா, ஆ
ஏய், நல்லா சம்பாதிச்சது இப்ப வைக்கிறதே ஓட்ட மாட்டேங்குது.
ஓட்ட மாட்டேன்.
ஆமா,
பிசின் தர வேண்டானே.
ஐயோ கொடுமை இதெல்லாம். ஐயோ, இவனை வச்சுங்க ரொம்ப இருப்பா. வேலைக்கு வேலைக்கு வேலை வேலை செய்வதற்கு காவல்காரன்.
ஆ பரவாயில்ல விடு. அந்த ஒரு வார்த்தை வந்துச்சு அங்கேயே நான் எங்க
அதனால நான் உன்னை ஏன் அடிக்க போறேன்? யாரோ பெத்த பொண்ணு, உன்னை நான் அடிக்கலாமா? சொல்லு, என்ன விஷயம்?
அம்மா, நான் அவரை லவ் பண்ற மாதிரி நான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
காதலா காதலா நாரு கட்டி விட்டுடா அந்த காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து டயரு கீச்சு கடாச்சிடுவோம். நான் கீச்சு கடாச்சி. என்னடாடு ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி மூடுகிறான், அதே தள்ளி மூடுகிறான். போறதான் போறீங்க, எங்கன்னா அட்ரஸ் எழுதி வச்சு போவேன் தானே.
என்னன்னு?
அவன் நாயை அழிஞ்சு கிடக்குறான் போலீஸ் ஸ்டேஷன் கீழ் ஸ்டேஷன். நான் இங்க போறேன் அங்க போறேன் எழுதி வச்சு போட வேண்டியேன்.
ஆ ஆ நான் இந்த இடத்துல போறேன், இவன் கூட இஸ்துன்னு ஓடுறேன் இந்த டைமு.
அப்படி போனதாமா அவங்க மனசாவது சாந்தி அடையும். பரவாயில்ல அங்கே இதில் விட்டுருவாங்க. இல்லைண்ணா எங்க போச்சு ஏது போச்சுன்னா
நான் என்னன்றேன், லவ்ன்றது அந்த வயசுல வருதுதான்.
ஆ எங்க அம்மா கொத்தா எத்தனை லவ் பண்ணிக்கிறாங்க.
லவ் பண்ணலாம் வேணான்னு சொல்லல. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா எதுல ஒரு ஆம்பளை பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது நீ என்ன பண்ணும்? அப்பா இந்த மாதிரி நடக்கு.
ப்ரொபோஷனா?
நான்
ஓ ப்ரொபோஷன் அப்பா நீங்க தானே யார்தான் சொன்னாங்க.
அது ஏதோ ஒண்ணு அதுக்குரிய பதில் வந்துச்சா வெளிப்படுத்தும் பொழுது, இப்போ நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி வருவாங்கல்ல.
ஆ ஆ ஆ அது இல்லைம்மா, ப்ரொபோஷன்னா அந்த ஆயாக்கெல்லாம் தெரியாது.
போடா, லவ்னாவே அப்படி அலையிற என்ன?
ஆயா ப்ரொபோஷன்னா
நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது பெற்றோர்கள் இருக்கிறாங்க, வீட்டுல எவ்வளவு பெரியவங்களா இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி போகுது வருது, நான் இந்த மாதிரி காலேஜ் போறேன், இந்த மாதிரி ஸ்கூல்.
ஆ ஆ வருது, எனக்கு இது வருது, ஆ அங்கே வருது அப்படி சொல்றேன்.
ஆஹ் ஒரு அப்பா அம்மா எதுக்கு நம்மள வளர்க்குறாங்க?
ஆ ஓடி போகாத சொல்றதுக்கா.
அவனை காதலிக்காத, அவன் தேவையில்லை.
ஆ
அம்மா, நான் அவர் தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன், அவர் கூட தான் வாழ போறேன், அவரோட சந்தோஷமா இருக்கணும்.
அவனுக்கு ஊடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா?
வந்ததை வைங்கடா,
அவனுக்கு போட்டு
வந்ததை வைங்கடா.
வைங்கடா செஞ்சுக்கிட்டு போறாங்களா?
வாங்கடா.
அது ஆல்ரெடி
ஏய் ஏய்
நான் என்னதுக்குடா லூசடா கத்தி கிடக்குறேன்.
மோ, நாங்களும் அது மாதிரி தான் வாழ்ந்து கிடக்குறோம். கூத்தாடி ஓட்டு கூத்தாடி.
அவனுக்கு போட்டுக்க துணிக்குதா?
அம்மோ அதெல்லாமா முக்கியம் காதலுக்கு, காதலுக்கு அதெல்லாமா முக்கியம்.
அவனை போய் நாளைக்கு எங்க போய் உட்காருவா?
யாரு எங்கன்னா போய் உட்காராங்க?
அவன் ஏழை, நம்ம கோட்டீஸ்வரர்கள்.
ஆ கோட்டிஸ் எப்போ அந்த வாழ்வு?
அவன் தேவையில்லை சாமி.
நான் எனக்கு அவர் தான் வேணும், எனக்கு அவர் தான் வேணும்.
அதை சொல்லு. இது போல பொண்ணுங்களை வச்சு என்ன பண்றது?
ஏ நல்லா தலைவர் வீட்டு புள்ளியா பாரு, இல்ல எம்எல்ஏ வீட்டு புள்ளியா பாரு.
ஆ
எந்த தலைவர் வீட்டு போல சும்மா கலராங்க, தலைவர் வீட்டு புள்ளியா இருப்பா சொல்றேன் என்ன?
ஏன் தகராறு என்ன சுந்தரமூர்த்தி அவங்க பொண்ணு
அவரு வேணாம், அவரு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர்லாம் வேணாம்.
கம்பெனியே வச்சுக்கிறாரு. பூந்துரு ஆபத்தாகுது.
என்னடா அப்படி இப்படி சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஆடு ஓணுமா, மாடு ஓணுமா, கோழி ஓணுமா?
வேறு வீடியோ ஆபீஸ்ல வரது ஃபுல்லா என் கூட தான் இறங்குது.
நான் என்னன்றேன், அந்த மாதிரி எம்எல்ஏ புள்ளி பாரு, பணக்காரனா பாரு,
எனக்கு பணக்காரெல்லாம் வேணாம்மா.
ஆ
புடிச்சாலும் புளியங்கமா பிடிக்கணும்.
பாத்தியா எங்க அம்மா எத்தின்னு புளி கொம்பு பிடிச்சிக்கிறாங்க.
என்ன
ஓ அவருக்கு சொல்றேம்மா. ஓ என்ன உனக்கு சப்போர்ட் என்ன என்ன ஆச்சு?
வந்து
லிப்டிக் போயிடுச்சா? மோ அமெரிக்கால இருந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்தாம்மா, வயல் வந்து கொடுத்துக்கிறாமா.
என்னது
எங்கிட்ட இருக்குது லிப்டிக்கு, இப்படியே ஒயிட்னா மேலே வந்து நிற்கும்.
என்னது நான் புரியல, அது பேர் சொல்லு.
லிப்டிக் இப்படியே ஒயிட்னா மேலே வந்து நிற்கும். லிப்டிக் ஆ லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக் இல்ல, லிப்ஸ்டிக்.
நாக்கு வந்து நைஸாக தேய்க்க முடியலமா.
டங்கு போட்டு நல்லா இழுக்கணும்.
என்ன என்ன போடு போடுன்றீங்க? என்ன பொங்கல்
ஏய் அவனை லவ் பண்ணாத, அவன் வேணாம்.
நான் அவரை தான் லவ் பண்ணுவேன். ஏமா ஏன் எதுக்காக?
ஏன் அவன் ஏழை, நம்ம
ஏழையா?
இது அடங்காது,
பணக்காரர்.
அம்மா, ஏ காதலுக்கு வந்து ஏழை பணக்காரன் ஜாதி மதம் அதெல்லாம் கிடையாதும்மா.
உதப்பட்டா தான் அடங்கும்.
வேற
காதெல்லாம் வந்து தானா வரது.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
எதப்பா?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் பணக்காரனா, இவன் ஏழையா, இவன் அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது. அது லொபுக்குன்னு பேஞ்சிட்டு பூடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சபாக்கரானா கருப்பாக்கரான் லொபுக்குன்னு வந்துடும் காதல். இந்த காதலுக்கு இதுங்க சம்பந்தம் தெரியுமே தெரியுமே.
நான் கூட எந்த இடம்லாம் பாக்கிறதுக்கு
தல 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 தல.
வேணாண்டி, நம்ம தகுதி என்ன, அவன் தகுதி என்ன?
அம்மா தகுதி தகுதின்னு சொல்லாதீங்கம்மா.
நம்ம பேக்ரவுண்ட் கொஞ்சம் பெருசுடி.
ஏமா ரெண்டு அடி மூணு இன்ச்சு சொல்லிதான் சேர் எடுத்துன்னு சொன்னா தப்பா எடுத்துன்னு வந்துட்டுக்கிறாங்க. இல்ல
இந்த சாமி இங்க பாரு, அவன் வேணாமா.
ஏம்மா
மோ ஒரு பக்கம் பெருசா அந்த தட்டி விட்டுமா. மோ பல்லா கூட இதுவாச்சு தட்டி விடுமா. அது ஏறி ஏற்ற மாதிரி புட்டு கூட மாரி
ஏய் அவன் வேணாம், நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேறன்ற.
எனக்கு அவர் தான்மா வேணும். வாய மூடுமா. தகுதி தகுதின்றீங்க. தகுதி பத்தி நீங்க என்னமா பேச, உங்களுக்கு என்னமா தகுதி இருக்குது? ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில இருந்து அரண்மனைக்கு தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
என்னடா நினைச்சு பார்க்க சொல்ற?
நினைச்சா ஈரமாகணும் அவளுக்கு தெரியாது. இல்ல சொல்றேன்னா அப்புறம் ஜென்னில வச்சுக்கோ ஈரமாயிடுச்சுன்னா.
நான் என்ன சொல்றேன் பாப்பா,
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல.
ஏண்டி இந்த காதலிக்கும் போது லூசு மாதிரி ஆயிடுவேன். நல்லா சிந்தித்து பேசு. ஏன்
ஒண்ணு வரல, எப்படி சிந்திப்ப?
புரியல.
இல்ல சிந்த சொன்னேன், ஒண்ணு வரல.
மூக்கு போட்டு சிந்தறது இல்ல,
அதான்
எல்லாம் சிந்தனை செய். நல்லது எது கெட்டது எது யோசி சாமி.
எல்லாம் யோசிச்சு தான் அவரை காதலிக்கிறேன். அவர் தான் எனக்கு வேணும்.
அடங்க.
அவன் கை விடு வண்டி பொண்ணு என்னடா சொல்ற?
கையெல்லாம் வேணும் எனக்கு சத்தியம் பண்ணி இருக்கிறாரு.
அவன் எது விட்டா நமக்கு என்ன?
நானும் அவருக்கு சத்தியம் பண்ணியிருக்கிறேன்.
புரியல.
அவன் எது விட்டா நமக்கு என்ன? அதுல கேதுன்னு சொல்லு, அவ்வளவுதான்.
வேணாம்மா.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஏய், நம்ம தகுதி வேறன்ற.
தகுதி தகுதின்னு சொல்லாதீங்கம்மா. நீங்க எந்த தகுதியில அரண்மனைக்கு தாலி கட்டின்னு வந்தீங்க? தெரு தெருவா ஊரு ஊரா நாட்டை ஆடிங்கன்னு கண்டீங்க.
சொல்லி சொல்லி காட்டுறா
ஏதோ புண்ணியமா போகுது எங்க அப்பா உன்னை கற்பழித்தான்னு சொல்லிட்டு என்னுடைய தந்தைக்கு உனக்கு தாலி தாலி கட்டி நான் போட்ட பிச்சு.
மோ, சொல்லி காட்டுறா. நீ வீடு வீடா ஆடி அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கி வந்து
அவன் போ இந்த அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் சொல்லாத.
தாளம் ஆமா,
மோ சொன்னால
அவன் சொல்ல.
அஞ்சுக்கு பத்துக்கு ஆட்டம் ஆடிங்க.
ஆ வீடு வீடா பிச்சை எடுத்துன்னு வந்தாம.
பிச்சை எத்த அது எத்தா அவருக்கு சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடே கிடையாது.
ஆ ஆ தேவையா?
தெரு தெருவா பிச்சை எடுத்து நடந்திருக்கணும். ஏதோ நான் எங்க அப்பா உன்னை கருப்பழித்து ஆ ஆயுதுங்க அந்த அப்படி ஆயுதுங்க வந்தாங்க.
ஆ ஓ ஓ
நான் ஏதோ புண்ணியமா போகுதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா கையில காலில் வந்து தாலி கத்து எண்ணி அடிக்க வர
இன்னொன்னு செய்யுமா?
ஏன் உனக்கு வரவே மாட்டேங்குது?
நீ எனக்கு தான் பேசுறியா அவருக்கு தான் பேசுறியான்னு தெரியல.
யாருக்கா அது அடிச்சுங்க அட்வைஸ் பண்ணுக்குதா?
உள்ள கட்டிட்டு பாரு, உள்ள விட்டு விட்டு ஆட்டு போ.
கருப்பு போயிட்டு ஐது கண்டாங்க. ஏதோ எங்க அப்பா காலில் கையில வந்து உன்ன தாலி கட்டி ஏதோ தாய்க்கு தாயா இருப்பேன்னு பார்த்தாக்கா என்னையே நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற நீ.
ஏய் நாடோடி நாயே, போ அடி போ.
வாயை மூடி என்ன பார்த்து நாடோடி நாயன்ற.
என்ன நடந்தது தெரியாதா?
உங்க அப்பா என்ன கற்பழிச்சானா?
இல்ல
இப்ப போட்டவன் எனக்கு பிச்சை.
இல்ல இல்ல, எந்த குடிக்காரன் கருப்பாய்க்கிறான்?
ஏச்சி வாயை மூடுற.
அவன் தான் குடிச்சு விட்டு ஆடிக்கிறான், கருப்பாய்க்கிறானா?
ஆடுவான் ஆடுவான். ரெண்டு பேர் தான் கட்டி பிறந்தது என் கண்ணால பார்த்தனே.
அதுதான் பார்த்தேன்.
ஏய், இதெல்லாம் எங்க பிளானு.
என்ன பிளானு?
ஆமா, நாங்க கெச்சு போட்டு வேலை செய்வோம்.
ஏ ஏ டாபரு,
எப்படியா
எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லு.
சொல்றேமா? இங்க பாரு, இங்க என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
ஒப்பாக்கு சரக்கு ஊத்துன நானு, படுக்க வச்சது நானு, பக்கத்துல பார்த்து இந்த அம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும். இவ்வளவு தான் நடந்தது, எதுவும் நடக்கல.
அப்ப அங்க எதுவும் நடக்கலையா?
எல்லாம் எங்க பிளான்.
ஏய், அவன் காலை போட்டானே, நான் கத்துனே அப்பவே போலியாதுன்னா எல்லாத்தையும் நீ பார்த்துருக்கலாம். இங்க நடந்தது வேற மாதிரி.
ஆமா, என்னவோ சொல்ல.
அடி பாவி, அப்போ ஏதோ சொன்னாரு எங்க அப்பா எந்த ஒரு தவறும் நான் செய்யலன்னு சொல்லிட்டு.
ஏய்
நான் தான் நம்பல. நாங்க என்னடி பாவம் பண்ணோம், நாங்க என்ன துரோகம் செஞ்சோம், என் குடும்பத்தை எத்தி நான் அந்த காத்து இந்த கழிக்கிறதுக்கு. அடி பாவி,
அந்த ஆள் கை இப்படி எடுத்துன்னு வராப்பா பிடிக்குது. எப்பா சேத்தான். இல்ல இல்ல, அந்த ஆள் பிடிக்குது பாரு.
அடி பாவி, என்னுடைய அரண்மனைக்கு ஒரு இதுவா இருப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு தாலி கட்டி வந்தா இந்த மாதிரி எனக்கு குழம்பு போய்க்கிறே. அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி.
ஏய் இந்த வார்த்தை நீ கேட்க கூடாது.
ஏண்டா என்ன
ஆ கேடா.
நான் வேலை எடுத்து வச்சுக்கிறேன்.
ஐயோ யார மாட்டி.
ஒன்பதாயிரம் ரூபாய்.
டேய் யாரா டேய் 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 அவ தேவடியா வந்து என்னுடைய அரண்மனையான அந்த தேவடியா சொல்லுறோம்.
நீ தேவடியான்னு கேட்க, நாங்க தேவடியா, நாங்க
அடி லோப்பரு, அடி அடி பைபாஸ், அடி பைபாஸ்ல புளி மரத்துக்கு புளி மரம் டாட்ல வச்சு கூப்பிடுறேன்.
ஐயாயிரம் ரூபாய் காலைல கொடுத்துரு.
ஏய் என் பொண்டாட்டி
என்னுடைய அரண்மனை வைக்கிறதுக்கு என் லேசா வாய போடுறா.
நாங்க புளி மாத்தா சவு தோப்பா நிப்போம். ஏன் நீ உன்ன மாரி மலை மோட்டை நின்று கிடக்குறாங்க.
இவ சுத்
ஆ கேளு கேளு.
ஆ மலை மலை ஒவ்வொரு பாதிக்கா உக்காந்து கிடங்களா நாங்க?
மலை போட்டல இருந்தாலே உன் பார்த்தா பார்த்து பார்த்தடா நீ மலை
ஆ
ஆ ஏண்டி பார்க்கலாம் போடி அப்பால யாரு வச்சுக்கிறேன் ஜக்காத்தி பேசுறா மொத்தம் வெளியே வந்துருவான்.
போட்டல எப்ப பார்த்த? எப்படா பார்த்த மலை போட்டல? வரோம் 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 வரோம்.
யாரு இப்படி ஓடுவான், யாரு இப்படி ஓடுவான், ஓடி அப்பால மாடு மேய்க்கிறேன் ஆடு மேய்க்கிறேன் போய் உக்காந்து வாங்க பேசி பாத்துறியாடி நீ.
என்னடா வரோம்? என்ன வரோம்? என்ன வரோம்? ஆடு மாடு
எல்லாம் எல்லாம் உங்க எல்லாம் அவனுக்கு தெரியும்.
உன்னை பத்தி எல்லாம் ஊருக்கு பக்கத்து பக்கத்து தெரியும்.
ஆடு மாடு
ஆ
யாருக்கு வச்சு முட்டி மூடுவேன்.
மேய்ச்சா கூட பாரு.
கேளுடா, நீ நல்லா கேக்குறாடி.
என்னடா என் வீட்டு தயிர் சாதமா போட்ட பாரு.
ஆ அந்த தை சொத்து முட்டா மயிர் மயிர் ஆச்சுங்குது.
ஏடி எப்படியா தொழில் இருக்குன்னா எங்கன்னா ரூம் போட்டு எடுக்கிறது, எங்கன்னா பைபாஸ் போய் நிக்கிறது, எங்கன்னா லாரிக்கார டிரைவரா பார்த்து போறதுக்கு என் கூட நான் கட்டிச்சு.
நாங்க அடி ரூம் போடுறான், ஏங்க அடி ரூம் போடுறான், காத்து இல்லாதுக்கிற அங்கே அடி போடுறோம் நாங்க. ஆ எங்களுக்கு சவு தோப்பு இல்லையா, புல்வால் இல்லையா, பிரிட்ஜ் இல்லையா?
கேளு கேளு. எனக்கு மிச்சம்
அவ போறான் நான் போறாங்களா? என்னுடைய அரண்மனையில வந்து தேவடியா தொழில் இருக்குது. இது ஒரு பொழைப்பு, இது ஒரு ஜென்மம்.
போங்க.
தேவடியா தேவடியா என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு எத்தனை நாளைக்கு அந்த பாவி அடிமன் உன் தாலி அறம் என்ன தெரியாவோ
ஏன்டாலி இறக்கத்தான் பாரு.
ஏ பாஞ்சாலி மாரி முன்னு நிங்கிறேம்மா.
நிக்கிறா பாரு, ஒட்டி தெரியாத பாப்பா நிக்கிறா பாரு.
ஐயோ
அம்மா
கேக்குற வாய் தான் வலிக்கும்.
ஆ கேக்குறோம் எங்கன்னா கேட்டு கிடக்கணும்.
அவ காந்தாரி மாரி பேசுங்கிறாமா.
நான் திரும்பி கிடக்கணும், எங்கன்னா திரும்பி கிடக்கணும்னு நினைக்கிறேன். அடி பாவி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வேண்டியது பேய்க்கும் மனம் இருந்த நாய்க்கு மனம் இருக்கலடி.
ஏய் பொண்ணுன்னா பொண்ணு மாதிரி நடந்துக்கணும்.
யாரு நீ பெற்றெடுத்த பெண்ணா தான் மாதிரி அடிப்பே நீ?
ஆமா என் பொண்ணா தான் போய் புளிய கொம்ப புடிச்சின்னு வாடின்னு அனுப்பி விடுவேன்.
உன்ன மாதிரி தேவடியா தொழில் எடுக்க சொல்லிவிட்டி. அதுதான் நீ கடவுளா பார்த்து உன் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட பிறக்கல.
ஏய் என் மாப்பிள்ளையும் கழிச்சுக்கிறேன் நீ தேவடியா.
ஓ மாப்பிள்ளை, ஆ
அதான் திருட்டு புள்ள பெற்று கழிச்சிருப்ப நீ, திருட்டு புள்ள கழிச்சிருப்ப நீ.
பாரா.
அந்த டாக்டர் கூட வந்துக்கிறாங்க வா.
இது ஒரு பொழைப்பு, இது ஒரு ஜென்மம். அந்த வேலைக்கார பையனை வச்சு அந்த வேலை பாருங்க வச்சு வெளியே வந்து சொல்றது வெக்கமா செத்து போயிருக்கலாம். ஏங்க ஏய் எத்தனை நாள் நீ யா என்ன எங்கன்னா யாரா காரி போயிறாங்களா?
ஏய் உன்ன மாதிரிலாம் நான் வச்சுக்க மாட்டேன். புடிச்சாலும் புளியும் கொம்புதான்.
என்ன எங்க காரி போயிறாங்க?
ஆமா அரை அப்பளம் சாப்பிட்டாலும் நெய் அப்பளமா சாப்பிடுறோம். உன்ன மாதிரியா?
என்ன மாதிரியா?
உன்ன மாதிரி தாண்டி எதிர்த்து எதிர்த்து பேசுற எதிர்த்து பேசுற எதிர்த்து பேசுற
ஏய் வாய மூடு. ஒன்ன மாதிரியா? பிளாட்பாரத்தை காட்டுல சுத்தி
எப்படியா எனக்கு எதிர்த்து பேசுற?
ஏய் கையெழுத்து பகாண்டி கையெழுத்து
இப்போது செவடியாக்கள் அடித்துக் கொள்கிறார்கள்.
என் தங்கச்சி எதிர்த்து பேசுற?
சண்டை புதிதாக ஆரம்பிக்கிறது.
கையெழுத்து பகவான் சோத்துல சொல்ற போது எவனா கட்சி கொடுத்தாங்க சோத்து துணுக்கு உடம்பு ஏத்துற போது.
அவர்கள் அடித்துக் கொள்கிறார்கள்.
நானாடியே?
ஆமாண்டி
இப்போதுதான் உண்மை
ஆமாண்டி,
ஆமாண்டி
வெளிவருகிறது.
என் விருப்பம் என் விருப்பம்.
ஆமா. சரி துணிக்கு ஒரு லோலா லோ லோ ப்ரோ என்ன வந்து
நான்
நான் நோப்புறேன் எப்படியா?
இப்பதான் வெளி வருது.
நீ நல்லா இருக்க மாட்டே,
இவனா
நான் நல்லா இருப்பேன்,
நீ
தப்பு பண்ணா அவனா தப்பு
நான்
நல்லா இருக்க மாட்டே.
பண்ண
நல்லா இருப்பேன்.
உன் தாலி அரண்டி
தேவடியா உண்டாடி வராதா?
கேட்டுக்க.
அராதுடி அராதி அந்த ஆடி அராதி.
என்ன என்ன கேட்கறேன்? ஒரு பொண்ணு தானே அவன், பொண்ணு தானே
இல்ல இல்ல சூப்பர். உங்க தாலி அரைக்கா நீங்க தட்டு போட்ட நான் என்ன பண்ணிட்டேன்?
அவன், ஒரு பொண்ணு தானே எனக்கு அவன்.
ஆ
நீ அடி நீ அடி அம்மா எடுக்கு தாய் தாயார் வந்து பார்த்தாங்க நாய் மாதிரி வந்துட்டு அரண்மனைக்கு கேட்க நாயே தெருப்பறிக்கு நாயே சோரி போச்சு நாயே.
என் தாலி எனக்கு சொல்றேன் கேட்கறப்ப அவன். நானாடி?
ஆமாடி நாய் தண்ணிடி நாடு அடி
நானா எனக்கு கேட்பேன்.
பாடி
இல்ல இல்ல என்னது ஆயா நீ ரொம்ப ஓவரா பேசுற.
பிராடு லோபுரு லோலாயி எத்தனை பேர் தெரியும் இந்த கண்டு பண்ணுங்களேன்.
என்ன சொல்ற இந்த பொண்ணு என்ன சொல்றது?
திருட்டா பண்ணுங்க.
எங்க கட்சி இல்லையா? கட்சியில் அடி சொல்றாங்க.
எங்க எங்க மேல அடிக்கிட்டா?
ஆ ஐயோ அப்படியே அடிப்பாவா? நான் இங்க நின்னுங்கிற என்ன அடி சொல்றாங்க? போமா
சைடு வச்சு அந்த வயசுல உனக்கலாம்
இந்த வயசுல வைக்காத எப்ப கேள்வி அனுப்பிருக்க வைப்பாங்க யாருன்னா?
ஏன் ஆயங்களை வைக்கக்கூடாது என்ன?
எல்லாருமே வைக்கலாம்.
சட்டை போட்டுக்கிறானா? ஏன் சட்டை போட்டுக்கிறான்?
புரியுதா?
என் தலையில இருக்கிற பூ கூட நான் எடுத்துக்கிறேன். உனக்கு பூ கூட நிலைக்குமோ நிலைக்காத போகுமோ?
ஏன் அழிக்காது? ஏய் அம்மா ரசத்து பிளாஸ்டிக்லயே வச்சுன்னு பழக்க
அது தாண்டி உனக்கு ஈசு துறை தாண்டி நீ என்னைக்குமே நீ ஈசு துறை தாண்டி உனக்கு நிரந்தரம் கிடையாது எதுவுமே.
ஏய் அது வச்சுன்னு போனா நாடு வராது, நாடு வராது. ஒரிஜினல் வச்சு போனா எல்லாம் வரும்.
தேவையில்லடியே.
எது
எவனும் நிரந்தரமா எனக்கு கூட இருந்து கொப்பு கொட்ட தேவையில்லை.
அவன் குப்பை கொட்டத்துல முன்னாடி வரணும்.
வந்து
ஏமா அவனுக்கு வேற வேலை இல்லை, சம்பாதிச்சும் கூட குத்துட்டு அவன் குப்பை கொட்டணுமா?
வரானுங்க பாரு உன் முன்னால ஜென்மத்து எடுத்துக்கணும். அவனுக்கு அப்படியே பட்ட பசங்களா இருப்பானுங்க பாரு.
சரி அந்த பூ வாங்கு.
உன்னெல்லாம் ஏய்
நான் என்ன சொல்றேன் டாபர்?
மோ
உன்னெல்லாம் லாரியில ஜேசிபி வச்சு வாரி கொட்டி எங்கனா
யாரு எங்க அம்மா
யார் என்ன
உண்மையில தான்
வாரி கொட்டாத்தா நீ வாரி கொட்ட போ.
சொல்றேன்?
மோ எங்க வைக்கிட்டா? மோ எங்கம்மா வைக்கிட்டா?
பேக்ல வை. நான் என்ன சொல்றேன்,
வச்சுட்டேன்.
உனக்கு பேக்குன்னா இதுதான் ஞாபகமா இருக்குமா?
மோ பேக்குன்னா எனக்கு அதான் பேக்கு.
டே டே ஐயோ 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 வாங்கி தர பையா.
வேற நீ எந்த பேக்கு சொன்ன? நான் வச்சு எடுக்கிறதுக்கு நேரம் ஆகுதா?
பேக் அந்த கூட எடுத்து போய்
எந்த கூட? நீ நிறைய கூட எடுத்துன்னு எந்த கூட நான்
ஒரு கூட தான் நீ கேட்டாந்துக்கிறேன் போ.
மற்ற கூடலாம் காலியா? அட போய்க்கல.
இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு,
சுத்திங்கிறவங்களோட கூப்பிடாது யாரும் மேல இருக்குது. இதெல்லாம் என்ன என்ன சொல்லணும் என் புத்தி.
மா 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 அவன் போயிடுவான் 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 சட்டுன்னு.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. கதிரவா எனக்கு ஆபத்து இங்க வாங்கன்னு கூப்பிடு.
நான் சொல்ல மாட்டேன். நீங்க ஏதோ பிளான் பண்றீங்க நீங்க.
விடாத விடாத, அவன் போக போறான்.
என்னது?
நான் சொல்ல மாட்டேன்.
ஓடு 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 ஆ ஆ ஓடு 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 ஓடு.
சொல்ல மாட்டேன். கதிரவா எனக்கு ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க. எனக்கு அத்தா என்னை காப்பாத்துங்க.